அடுத்தது என்னண்டா தம்பி, இப்படித்தான் எஸ்ஏ வந்துட்டு கட்டுறது வந்துட்டு நீங்கள் நல்லா செய்யக்கூடிய எஸ்ஏயை கட்டாயம் என்ன செய்யணும், முன்னுக்கு வச்சு கட்டிக்கொள்ளுங்க. இப்போ ஒரு ஏழாவது கேள்வி தான் நீங்கள் நல்லா நல்லா எல்லாத்துக்குமே ஆன்சர் கொடுத்தீங்கன்னா அதை ஃபஸ்ட்டு வச்சு கட்டுங்க. என்னென்னு சொன்னால் உங்களோட உங்களோட முகம் இந்த பேப்பர் திருத்துறவருக்கு தெரியாது. நீங்கள் அப்போ இந்த பேப்பரை முதலாவது கேள்வியில் அவருக்கு கொடுக்குற இம்ப்ரெஷன் தான் அவரை உங்களை யாருன்னு தீர்மானிக்க வைக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டுக்கே எல்லா கேள்வியும் பிள்ளை எடுப்பீங்கன்னா அவரை மைண்டே சொல்லும் தம்பி கொஞ்சம் இல்லை கெட்டிக்காரன் இல்லை என்ற ஒரு ஐடியாவுக்கு வந்துடுவார். அப்போ அதை இல்லாமல் ஃபஸ்ட்டுக்கே இதை நீங்கள் எதை நல்லா செய்கிறீங்களோ அதை வச்சு கட்டுங்க. யாரும் ஓர்டருக்கு கட்டணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. அடுத்த விஷயம் என்னென்னா தம்பி, இப்போ நாம எஸ் எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டோம். இவ்வளவுதான் எஸ்ஏல இருக்கிற முக்கியமான விஷயங்கள். இது செஞ்சிட்டோம் என்றால் அடுத்தது எக்ஸாம் முடிச்சிட்டோம் என்றால் காலத்தை வீணாக்காதீங்க. நாம் என்ன சொல்கிறோம், எஸ்ஏ முடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் செஞ்ச பேப்பர் பயாலஜி, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸை திருத்தி பார்க்கலாம். எல்லாரும் ஸ்கீமும் வரும். அப்போ நீங்கள் திருத்தி பார்த்து ஒரு முடிவுக்கு வரலாம், நம்ம எந்த லெவலுக்கு போக போகிறோம், அடுத்த கட்ட நம்மளோட நடவடிக்கை என்ன. இப்போ நீங்கள் படித்ததுக்கு ஒரு ரெண்டு கிழமை லீவ் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, ரெண்டு கிழமை ரெஸ்ட் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக படிக்கிறதுக்கு தொடங்குங்க. ஏனென்றால் இன்னொரு டச் விட்டு போகுமாக இருந்தால் உங்களுக்கு மீண்டும் அதை திரும்பி எடுக்கிறதுக்கு ஒரு மீண்ட மிக நீண்ட காலம் எடுக்கும். அப்போ நான் சொல்றது என்னென்றால், போன வீடியோலையும் சொல்லியிருந்தேன், கட்டாயம் நீங்கள் படிக்கிற விஷயத்தை தொடர்ச்சியாக டச்சில் இருங்க. டச்சில் இருங்கன்னு சொன்னால் திரும்பி போய் தியரி கிளாஸுக்கு போயிட்டு இருக்க சொல்லலை. பேப்பர் கிளாஸுகள் அல்லது பேப்பர் செஞ்சு கொள்ளுங்க, நீங்களா சுயமாக கேள்விகளில் தொடர்பாக இருங்க, அல்லது யூடியூப் வீடியோஸ் இருக்குது, அதுகளை பார்த்துக்கொள்ளுங்க. இதுதான் இதான் உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை. இப்போ சிலருக்கு நல்ல கன்ஃபார்ம் ஆயிருக்கும், நான் ஓகே எடுபடலாம் என்று. அப்படிப்பட்டாக்கள் அடுத்த நடவடிக்கையை பார்க்கலாம். அப்படி இல்லை இடைப்பட்ட மனநிலை இருக்குன்னா கட்டாயம் திரும்ப படிக்க ஸ்டார்ட் பண்ணி கொள்ளுங்க. இவ்வளவுதான் நான் எந்த சைட்ல இருந்து சொல்ற விஷயங்கள். உங்களுக்கு ஏதும் ஏதும் டவுட்ஸ் இருந்தால் என்ன செஞ்சு கொள்ளுங்க, கீழே கொமெண்ட்ல போட்டுக்கொள்ளுங்க. அதே போல் என்னென்னு சொன்னால், இந்த வருஷம் நடந்த இன்றைக்கு நடந்த பேப்பரின் கம்ப்ளீட்டான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ, அதாவது எலபரேஷன் வந்துட்டு நான் உங்களுக்கு இந்த யூடியூப் யூடியூப்பில் செஞ்சு விடுவேன், ஃபுல்லாகவே விளங்கப்படுத்துவேன். அதையும் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த யூடியூப்பில் பார்த்துக்கொள்ளலாம். இதுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வரணுமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், அப்போ நீங்கள் அந்தந்த டைமுக்கு பார்த்துக்கொள்ளலாம். அதே போல் தேவைன்னு சொன்னால் எங்களோட பேப்பர் கிளாஸும் நடந்துகிட்டு இருக்குது. அச்சீவர்ஸ் அகாடமியில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிவிஷன் பேப்பர் கிளாஸும் நடந்துட்டு இருக்குது. அந்த பேப்பர் கிளாஸுக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் ஜாயின் பண்ணணுமாக இருந்தால் zero double seven five nine five four two three ஃபைவ்ங்கிற admin நம்பருக்கு மெசேஜ் பண்ணுவீங்களாக இருந்தால் கிளாஸ் டீட்டெயில்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ அதிலிருந்து நீங்கள் என்ன செய்யுங்க, ஜாயின்ட் ஆகி கொள்ளலாம். அதே போல் எங்களோட Telegram சேனலில் நீங்கள் ஜாயின்ட் ஆகுவீங்களாக இருந்தால் உங்களுக்கு தேவையான ஃபிசிக்ஸில் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு மீடியத்துக்கும் உரிய டியூட்ஸ், அதே போல் உங்களோட பேப்பர்ஸ் வந்துட்டு என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். அப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன் டெலிகிராமில், அதுலேயும் நீங்கள் என்ன செய்யலாம், ஜாயின் பண்ணி கொள்ளலாம். ஏதாவது டவுட்ஸ் இருக்கும் அல்லது ஏதாவது உங்களுக்கு தேவையான வீடியோஸ் இருக்குமெண்டா கீழே கொமெண்டில் போட்டுக்கொள்ளுங்க. அது அடுத்தடுத்த வார வீடியோஸில் நான் என்ன செய்வேன், அப்லோட் பண்ணுவேன். Thank you for வாட்சிங் this video. சரி, ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். இது நம்மளோட ரெண்டாவது வீடியோ. நான் போன முந்த நாள் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், Physics Part one. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நடந்த Physics Part ஒன்னுக்கு எப்படி ரெடி ஆகுறேன்னு சொல்லி. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது Physics Part டூக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது. Physics Part two வந்துட்டு உங்களுக்கு மண்டே நடக்க இருக்குது. அப்போ இந்த மண்டே நடக்க இருக்கிற எக்ஸாமுக்கு நாம் எப்படி ப்ரிப்பேர் ஆகுறதுங்கிறத பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். நம்ம எப்படி பார்ட் ஒன்னுக்கு படி கதைச்சோமோ அதே போல் தான் பார்ட் டூவுக்கும் கதைக்க போகிறோம். எக்ஸாமுக்கும் முன்னுக்கு இருக்கிற பிஃபோர் எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், அதே போல் எக்ஸாம் டைமில் எப்படி ப்ரிப்பரேஷன் செய்ய போகிறோம், அதே போல் ஆஃப்டர் எக்ஸாம், எக்ஸாம் முடிஞ்சதுக்கு பிறகு நம்மளோட ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்க போகுது, இவ்வளவு தான் நாம் இங்கே பார்க்க போகிற விஷயங்கள். நான் சொல்கிறேன், இன்றைக்கி நடந்த Physics பேப்பர் நம்ம ஆரம்பத்திலே கதைச்சிருந்தோம். ஆகவும் பொதுவாக பல மாணவர்கள் சொன்ன கருத்து மிக லேசாக வந்திருக்குது, அதிகமான பாஸ் பேப்பர்ஸ் இன்க்ளூட் பண்ணப்பட்டிருக்குது. அப்போ இந்த முறை பேப்பர் ஈஸிங்கிற ஒரு அபிப்பிராயம் தான் பரவலாக இருக்குது. அதே போல் நாம் சொன்னோம், பாஸ் பேப்பர் ஒரு பத்து வருஷம் அல்லது இருபது வருஷம் செஞ்ச பிள்ளைக்கு இதுக்கு பெரிய ஒரு டைம் ஒன்று எடுத்திருக்காது, அழகாக நேரம் போதுமாக இருந்திருக்கும், தேவையான மாதிரிக்கு செஞ்சிருக்கக்கூடியதாக இருக்கும் இந்த பேப்பர். இப்படி பார்ட் டூவை பொறுத்த வரைக்கும் பார்ட் டூவில் தம்பி சில முறைகளை பின்பற்றுவோமாக இருந்தால் நம்ம பார்ட் டூவோட மார்க்ஸை இன்னும் கூட்டிக் கொள்ளலாம். உங்களுக்கு இருக்கிற நாலேஜ் வேறு, எக்ஸாம் செய்கிறதுங்கிறது வேறு. நீங்கள் அவ்வளவு விஷயத்தையும் படிச்சிருந்தாலும் அதை எக்ஸாமில் கொண்டு போய் அப்ளை பண்ணுறங்கிறது ஒரு வித்தியாசமான முறை. அப்போ அதை அந்த எக்ஸாம் மெதட்டை படிக்கிறது தான் இந்த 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 வீடியோவின் நோக்கமாக இருக்கும். சரி, நாம் கதைக்கே ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ நாம் எக்ஸாமுக்கு முந்தின நாள், அதாவது உங்களுக்கு கிடைக்கிற சனி ஞாயிறு ரெண்டு நாள் கிடைக்க போகுது, நாளைக்கும் நாளை அன்றைக்கும். இந்த நாளைக்கும் நாளை அன்றைக்கும் நீங்கள் எப்படி பயன்படுத்த போகிறீங்க? இந்த ரெண்டு நாள்லையும் நீங்கள் ரெண்டு முறையில் யோசிக்கலாம். ஒன்று, கட்டாயம் ரெண்டு நாளுமே எஸ்ஸேயும் படிக்கணும், ஸ்ட்ரக்சரும் படிக்கணும். நான் ஆரம்பத்தில் ஒரு கா பேப்பரை மாடலை சொல்லி விடுறேன். நமக்கு தெரியும் Physics Part டூவை பொறுத்த வரைக்கும் நாலு ஸ்ட்ரக்சர் வரப்போகுது, நாலு ஸ்ட்ரக்சர் வரும். இதில் நம்பர் ஒன் ஸ்ட்ரக்சர் வந்துட்டு பொதுவாக முதலாவது கேள்வி மெக்கானிக்ஸ் போடலாம், அல்லது நமக்கு தெரியும் இப்போதைக்கு ப்ரொப்லையும் போடுறாங்க, அல்லது மெஷர்மெண்ட்ல அளவீட்டு கருவிகள்லையும் போடலாம். இந்த மூன்று பாகத்தில் ஏதோ ஒரு பகுதியிலிருந்து முதலாவது ஸ்ட்ரக்சர் வரலாம். ரெண்டாவது ஸ்ட்ரக்சர் நமக்கு தெரியும், நம்ம படிச்சிருக்கிறோம். ரெண்டாவது ஸ்ட்ரக்சர் லைட் அல்லது சவுண்டில் இருந்து வரும்.
லைட் அல்லது சவுண்டில் இருந்து வரும். மூன்றாவது ஸ்ட்ரக்சர் வந்து கொண்டு நமக்கு தெரியும் ஹீட்ல இருந்து வரப்போறாரு. நாலாவது ஸ்ட்ரக்சர் வந்து கொண்டு நமக்கு தெரியும் எலக்ட்ரிசிட்டி, அதே போல எலக்ட்ரிசிட்டி அதே போல எலக்ட்ரானிக்ஸ்ல இருந்து வரப்போகுது. சரிதானே? எலக்ட்ரிசிட்டி அதே போல எலக்ட்ரானிக்ஸ் ப்ளஸ் எலக்ட்ரானிக்ஸ்ல இருந்து தான் வரப்போகுது. இதில் பாருங்க, அதே போல உங்களுக்கு பேப்பரில் எட்டு எஸ்ஏ வரும். இந்த எட்டு எஸ்ஏலையும் நான் இப்படி நம்பர் பண்ணி சொல்கிறேன். அஞ்சாவது எஸ்ஏ வந்து கொண்டு மெக்கானிக்ஸுக்குரிய ஒரு எஸ்ஏயாக இருக்கும். ஆறாவது எஸ்ஏ வந்து கொண்டு சவுண்ட் அல்லது லைட்டுக்குரிய ஒரு எஸ்ஏயாக இருக்கும். ஏழாவது நமக்கு தெரியும் properties of matter, properties of மேட்டர்ல இருந்து இருக்கும். எட்டாவது நமக்கு தெரியும் ஏதோ ஒரு ஃபீல்டில் இருந்து இருக்கும். ஏதோ ஒரு ஃபீல்டுன்னு சொன்னால் அது ஜி ஃபீல்டாக இருக்கலாம், இ ஃபீல்டாக இருக்கலாம், அல்லது எம் ஃபீல்டாக கூட இருக்கலாம். ஒன்பதாவது கேள்வியில ரெண்டு பகுதிகள் இருக்குது. ஏ பார்ட் வந்துட்டு எலக்ட்ரிசிட்டிக்குரிய கேள்வியாக இருக்கும், எலக்ட்ரிசிட்டிக்குரிய கேள்வி. பி பார்ட் வந்து கொண்டு எலக்ட்ரானிக்ஸுக்குரிய கேள்வியாக இருக்கும். இதே போல பத்தாவது கேள்வியிலையும் ஏ பார்ட் வந்து கொண்டு ஹீட்டுக்குரிய கேள்வியாக இருக்கும். பி பார்ட் வந்து கொண்டு மெட்டர் அண்ட் ரேடியேஷனுக்குரிய உங்களோட கடைசி யூனிட்டுக்குரிய ஒரு எஸ்ஏயாக இருக்கும். இவ்வளவுதான் உங்களோட பேப்பர் ஸ்ட்ரக்சராக இருக்க போகுது. அப்போ நாம் இந்த ஸ்ட்ரக்சர் நான்கையும் தெளிவாக முழுமையாக செய்யணுமாக இருந்தால் நாம் மெயின் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்றால் ப்ராக்டிக்கல். உங்களுக்கு எல்லார கையிலையும் இருக்கும் ப்ராக்டிக்கல் புக்குன்னு சொல்லி, அந்த ப்ராக்டிக்கல் புக்கில் வந்துட்டு மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு ப்ராக்டிக்கல்ஸ் இருக்குது. இந்த நாற்பத்தி ரெண்டு ப்ராக்டிக்கல்ஸுக்குள்ளேயும் தான் உங்களுக்கு நாலு ப்ராக்டிக்கல் சம்பந்தமான கேள்வி வரப்போகுது. அப்போ நீங்கள் எந்த அடுத்த கதையுமே இல்லை, நாற்பத்தி ரெண்டு ப்ராக்டிக்கலையும் முழுமையாக படித்து கொள்ளுங்கள். இதே போல் பாருங்கள், இந்த முறை என்ன வரலாமுங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அது நானும் கிளாஸில் கொடுத்துருக்கிறேன். தேவைன்னு சொன்னால் உங்களுக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து விடுறேன் என்னென்ன கெஸ்ஸிங் வரலாமுங்கிறது. பட் நான் என்ன சொல்கிறேன் என்றால் அதை மட்டும் மெயின் பண்ணி பார்க்குறது இல்லை. எல்லா ப்ராக்டிக்கலையும் என்ன செய்யுங்க, கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு போங்க. இதில் அதிகமான கவனம் செலுத்துங்க. என்ன வரலாம் என்று எதிர்பார்க்கப்படும். உதாரணத்துக்கு இந்த முறை மெக்கானிக்ஸ் வரல, மெக்கானிக்ஸ் வருமாக இருந்தால் அதில் ஒரு ஹைட்ரோக்குரிய கேள்வி வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஹைட்ரோ ஒண்டா யூ குழாயாக இருக்கலாம், அல்லது நிறையேற்றப்பட்ட ஒரு குழாயை பயன்படுத்தி திரவத்திட அடர்த்திய துணிறங்கிறதாக இருக்கலாம், அல்லது ப்ரொப்பர் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டராக வருமாக இருந்தால் மிகை அமுக்கம் ஜேக்கரின் முறையை பாவிச்சு செய்கிற ப்ராக்டிக்கல் வரலாம். அல்லது அந்த யங்கின் மட்டை துணிகிற பரிசோதனை வந்திருக்கலாம். இந்த ரெண்டும் எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வளவுதான் நீங்க எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது மெஷர்மெண்ட் வாரன்னு சொன்னா ஒரு கோலமானி வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பட் அது மட்டும்தான் பார்த்துட்டு போறான்னு கேட்டா இல்லை, எல்லாமே பார்த்துட்டு தான் போகணும். நான் என்ன சொல்றேன் என்றால், இந்த நாற்பத்தி ரெண்டு ப்ராக்டிக்கலையும் நீங்க எப்படி படிக்க போறீங்க, இந்த படிக்கிற முறை தான் இங்க இருக்கிற விஷயம். முன்னைய மாதிரி இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிற்பட்ட எல்லா பேப்பரையும் நீங்க பார்த்தீங்கன்னா அவன் எதிர்பார்க்கிறது உங்கள்கிட்ட கணக்கு செய்யறது இல்லை. ஸ்ட்ரக்சர்ல நீங்க கணக்கை போய் செய்யறது அவன் எதிர்பார்க்கல. ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும் ப்ராக்டிக்கல்ல நாம் ஒரு விஷயம் செய்யறோம் என்றால் ஏன் அப்படி செய்யறோம், ஏன் என்கிற அந்த காரணம் தான் எதிர்பார்க்கிறான். அப்ப உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற விஷயம் பிசிக்ஸ் தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கலோரி மானியை நாம ஏன் மூடி போட்டு பாவிக்கிறோம், ஏன் அல்லது ஏன் கலோரி மானிட வெப்பமானிய நடுப்பகுதியில வைக்கிறோம், இப்படி ஒவ்வொன்றுக்கும் பின்னுக்கும் இருக்கிற பிசிக்ஸை தான் அவன் கேள்வியாக கேட்கிறான். அப்ப நீங்க ஒரு ப்ராக்டிக்கல் படிக்கும்போது கட்டாயம் என்ன செய்யணும் என்றால் அந்த ப்ராக்டிக்கலுக்கு பின்னுக்கு இருக்கிற பிசிக்ஸை படிங்க. அந்த படிமுறைகளை படிச்சு வேலை இல்லை. இந்த ப்ராக்டிக்கலுக்கு இப்படி எடுக்கிறோம், இதை எடுக்கிறோம், அது இல்லை விஷயம். ஏன் அப்படி எடுக்கிறோம், ஏன்ங்கிற ஒரு கேள்விக்கு தான் விடையை படிச்சு கொள்ளுங்க. சரிதானே? இதான் ஆகவும் மெயின் பண்ண வேண்டிய விஷயம். இப்ப இன்னொரு விஷயம் என்னென்றால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிற்பட்ட ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ரக்சருக்கு அங்க கொடுக்கப்படுற மார்க்ஸ், ஒரு ஸ்ட்ரக்சருக்குரிய மார்க்ஸ் இருபது மார்க்ஸ். அதுக்கு முன்ன கொடுக்கப்பட்டது பத்து மார்க்ஸ், இப்ப இருபது மார்க்ஸ் கொடுக்கப்படுது. அப்ப சின்ன சின்ன ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் இப்ப மார்க்ஸ் கொடுக்கப்படுகிறது. அப்ப நீங்க இந்த கேள்வி இதுல ரெண்டு நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. நன்மை என்னன்னு சொன்னா நீங்க உங்களுக்கு கடைசி விட வராட்டியும் நீங்க எழுதின படிமுறைக்கு ஒரு மார்க்ஸ் வரும், இது ஒரு நன்மை. தீமை என்னன்னு சொன்னா நீங்க ஒரு மார்க்ஸ் எடுக்கணும் என்றாலும் நிறைய விஷயத்தை எழுத வேண்டி இருக்கும். அப்ப என்ன விஷயம் என்றால் உங்களுக்கு ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்ட்ரக்சர்ல எத்தனை லைன் தாரானோ அவன் ஒரு காலமும் ஸ்ட்ரக்சர்ல மேலதிகமாக கோடுகள் தரமாட்டான். அப்ப என்ன செய்ய போறோம், ஒரு மூன்று லைன் தாரான் என்றால் கட்டாயம் அந்த மூன்று லைனுக்குள்ள ஆன்சர் எழுத பார்க்கணும். அல்லது நீங்க கூடினால் பிரச்சனை இல்லை, இடைவெளிகளை அங்க பக்கத்துல இருக்கிற இடைவெளியில சேர்த்து எழுதினா பிரச்சனை இல்லை. மூன்று லைன் தந்த இடத்துல நீங்க ஒரு லைனுக்கு விட எழுதுறீங்களாக இருந்தால் நீங்க எழுதுறது பிழை. ஏனென்றால் அங்க எல்லாமே மெஷர்மெண்ட் இவ்வளவு எழுதலாம்ங்கிற தீர்மானிச்சு தான் உங்களுக்கு கோடுகள் தரப்படுகிறது. அப்ப அவ்வளவுத்துக்கும் நீங்க என்ன செஞ்சிருக்கணும், இந்த விடைகளை எழுதியிருக்கணும். இதான் ஸ்ட்ரக்சர்ல நீங்க கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். அப்ப நான் ஸ்ட்ரக்சர் எப்படி படிக்கிறேன்னு சொல்றேன். நாம ஸ்ட்ரக்சர் படிக்கிறது எப்படி, முதலாவது ப்ராக்டிக்கல் படிக்க போறோம். நாற்பத்தி ரெண்டும் நாற்பத்தி ரெண்டையும் எப்படி படிக்க போறோம், அதுல இருக்கிற பிசிக்ஸை படிக்க போறோம். ஏன் அப்படி செய்யறோம், ஏன் வை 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 என்று கேட்டுதான் என்ன செய்யணும், அந்த ப்ராக்டிக்கலை நீங்க படிக்க போறீங்க. இப்படி படிப்பீங்களாக இருந்தால் நாலு ஸ்ட்ரக்சரும் நீங்க அழகான முறையில செய்யலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்த விஷயம் என்னென்றால், நான் இப்ப இது ப்ரிப்பரேஷன் தானே சொல்றேன், எப்படி படிக்க போறோம்ங்கிறதான் சொல்றேன். அடுத்தது எஸ்ஏக்கு நீங்க படிக்கிறதுக்கு எஸ்ஐக்கு நீங்கள் தெளிவான முறையொன்றை பாவிக்கலாம். உங்களுக்கு எந்த பகுதி குழப்பமாக இருக்குதோ எஸ்ஐயில் இப்போ மெக்கானிக்ஸை பொறுத்த வரைக்கும் பல தலைப்புக்கு கீழே எஸ்ஐ வரலாம். உராய்வில் வரலாம், இயக்க சமன்பாடுகளில் வரலாம், பேர்னூலியின் சமன்பாட்டில் வரலாம், அல்லது வேலைவலு சக்தியில் வரலாம். இப்படி வேறுபட்ட தலைப்புல வரலாம். இதில் நீங்கள் எல்லாத்தையும் மெனக்கட்டி இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. நான் என்ன சொல்றேன்னால், உங்களுக்கு எந்த பகுதி குழப்பமாக இருக்குதோ அந்த பகுதியில் இருக்கிற பாஸ்ட் பேப்பர் கேள்விகளை திருப்பி செஞ்சுட்டு போங்க. இதான் எஸ்ஏக்கு ப்ராக்டிஸ் பண்ணுற முறை. இந்த எஸ்ஏக்கு ப்ராக்டிஸ் பண்ணக்குள்ளையும் கட்டாயம் நீங்கள் என்ன செய்யணும் என்றால் விடைய எழுதி அந்த ஸ்கீமை திருத்தி பார்க்கணும். நீங்கள் எழுதின ஆன்சருக்கு நீங்களாகவே மார்க் பண்ணி மார்க்ஸ் கொடுத்து பார்க்கணும். அப்போதான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், என்னென்ன ஸ்டெப்பை நாம எஸ்ஏக்கு எழுதணும், எது எழுதினால் மார்க்ஸ் கிடைக்கும். தேவையில்லாத விஷயம் எழுத தேவையில்லை. அதே போல தேவையான விஷயத்தை எழுதாம விடையும் கூடாது. நீங்க ஆன்சர் ஒரு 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 மாணவர் இருக்கிறாரு, அவருக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் வந்து இருக்குது. பட் அவர் போதிய அளவு என்ன செய்யல, தேவையான ஸ்டெப்புகள் அந்த பேப்பர்ல எழுதலைன்னு சொன்னால் அந்த ஒரு எஸ்ஏக்குரிய மார்க்ஸ் ஒரு எஸ்ஏக்குரிய மார்க்ஸ் நாம ஸ்ட்ரக்சருக்கு இருபது மார்க்ஸ்ன்றது போல ஒரு எஸ்ஏக்குரிய மார்க்ஸ் முப்பது மார்க்ஸ். அவர் முப்பதுக்கு எல்லாமே சரியா செஞ்சாலும் அரைவாசி மார்க்ஸும் எடுக்க மாட்டார். ஏன்? கடைசி விடைக்கு கொடுக்குற மார்க்ஸ் ரெண்டு தான். அப்ப நீங்க கடைசி விட மட்டும் சரியா எடுத்த என்ன இல்லை, எஸ்ஐல மார்க்ஸ் எடுக்க இயலாது. அப்ப நீங்க எஸ்ஏ ப்ராக்டிஸ் பண்ணும்போது கட்டாயம் நீங்க கருத்தில் கொள்ள வேண்டும் என்னென்றால், அங்க இருக்கிற ஒவ்வொரு எஸ்ஐக்குரிய ஸ்கீமை நீங்களாக திருத்தி பார்த்து அதுக்குரிய ஒரு ஐடியாவை எடுத்துக்கொள்ளணும். இதான் நீங்க எஸ்ஐக்கு ப்ராக்டிஸ் பண்ற முறை. அதே போல தான் நான் ஆரம்பமும் சொல்லியிருந்தேன், தூக்கமாக முக்கியம். அந்தந்த ஆறு மணித்தியாலம் மூளைக்கு ரெஸ்ட்டை கொடுத்துட்டு தான் எக்ஸாமுக்கு போகணும். இதான் நீங்கள் இருக்கிற நாம் ப்ரிப்பேர் பண்ணுற முறை. இப்போ எக்ஸாமுக்கு போயிட்டோம், பேப்பரை வாங்க போகிறோம். இப்போ பேப்பரை வாங்குறேன்னால் இதுக்கு பிறகு எப்படி பேப்பர் செய்கிற, இந்த பேப்பர் செய்யறதுங்கிறது ஒரு முறை ஆகவும் முக்கியம். இதுதான் இந்த முறையை இந்த முறையை பின்பற்றினால்தான் உங்களோட மார்க்ஸ் என்ன செய்யும், கூடும். இல்லை நீங்கள் எடுத்த எடுப்புலையே நீங்களாக செஞ்சுட்டு போறீங்கன்னு சொன்னால் மார்க்ஸ் என்ன செய்யாது, உங்களுக்கு எதிர்பார்க்கிற மார்க்ஸ் எடுக்க எல்லாமே இருக்கும். சில நேரம் நேரம் போதாம ஆகும், சில நேரம் குழம்பி கொண்டு நிற்பீங்க. அதுக்கான இது எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்கு ஒரு முறை என்ன செய்யணும் என்றால், நான் இதெல்லாம் அழிச்சிட்டு விஷயம் ஒன்று சொல்றேன்னு பாருங்க. இப்போ நாம எக்ஸாமுக்கு போயிட்டோம். எக்ஸாமுக்கு போனால் உங்களுக்கு தெரியும், இந்த பார்ட் டூ பேப்பரின் டைம் வந்து கொண்டு மூன்று ஹவர் டென் மினிட். நாம எதிர்பார்க்கிறது இந்த மூன்று மணித்தியாலம் மட்டும்தான். நாம நினைச்சிட்டு போறோம் மூணு மணித்தியாலம் கேள்வி செய்ய போறோம். இல்ல, இங்க இருக்கிற முக்கியமான நேரம் இந்த பத்து நிமிஷம் தான் நமக்கு. எஸ்ஏ ஸ்ட்ரக்சருக்கு இந்த பத்து நிமிஷம் தான் ஆகவும் முக்கியம். ஏன்னு சொன்னால் பாருங்க, ஒரு எஸ்ஏ பேப்பரை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரக்சர்ல அந்த பிரச்சனை இல்லை. ஸ்ட்ரக்சர் நாம கட்டாயம் எல்லாம் எழுதித்தான் ஆகணும். அப்போ ஒரு ஸ்ட்ரக்சருக்குரிய நேரம் ஒரு ஸ்ட்ரக்சருக்குரிய நேரம் பதினஞ்சு நிமிஷம்.
நீங்க பதினஞ்சு நிமிஷத்தை விட ஒரு செகண்ட் கூட என்ன செய்யக்கூடாது, ஒரு ஸ்ட்ரக்சருக்கு பாவிக்க கூடாது. நான் ஒரு முறை சொல்றேன், இலகுவாக பண்ணிக்கொள்ளுங்க. நீங்க ஒரு ஒரு ஸ்ட்ரக்சரை பதிமூன்று நிமிஷம் டைம் வச்சு செஞ்சு கொள்ளுங்க. ஏனென்றால் பதிமூன்று அல்லது பன்னெண்டும் நல்லம், பன்னெண்டு நிமிஷம் டைமுக்குள்ள எழுதி கொள்ளுங்க. எவ்வளவு எழுதலாமோ அந்த அளவுக்கு எழுதி கொள்ளுங்க. ஏனென்றால் ஸ்ட்ரக்சர்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்றதை விட அந்த டைமை நாம எஸ்ஏக்கு கொடுத்தால் நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். சரிதானே? அப்ப இதுல நீங்க அதிகமான நேரத்தை செலவழிப்பீங்களாக இருந்தால், சிலர் ஒரு ஸ்ட்ரக்சரை அரை மணி நேரமா எழுதிட்டு இருப்பாங்க. அப்ப அங்க இருக்கிற என்ன செய்யலாம போகும், ஒரு எஸ்ஏக்குரிய டைம் வீணா போயிடும். அப்ப என்ன செய்ய இயலாது, எஸ்ஏ செய்ய இயலாது. ஆனா நான் என்ன சொல்றேன் என்றால், கட்டாயம் ஒரு ஸ்ட்ரக்சருக்குரிய நேரத்துக்குள்ளதான் அந்த ஸ்ட்ரக்சரை செய்யணும். இல்லையா விட்டுட்டு அடுத்த ஸ்ட்ரக்சருக்கு போங்க. இடைவெளி இருந்தா பிரச்சனை இல்லை. ஏன் நமக்கு ஒரு மார்க்ஸ் ஒன்று ஒரு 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 சரிதான் மிஸ் ஆக போறாரு. அதுல நீங்க இந்த டைமை கொண்டு போய் இன்னும் ஒரு எஸ்ஏக்கு கொடுக்கும்போது அதுல நீங்க எடுக்கக்கூடிய மார்க்ஸ் கூடவாக இருக்கும். அப்ப நான் முதலாவது என்ன சொல்றேன் என்றால், இங்க ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் பதினஞ்சு நிமிஷம் தான் பாவிக்கணும். இது எல்லாத்துக்கும் முதல் நம்ம பேப்பர் எடுக்கோம் என்றால் ஸ்ட்ரக்சர் நீங்க செய்யறீங்க ஒன் ஹவருக்குள்ள செய்யறோம்னு வைப்போம். த்ரீ ஹவர் டென் மினிட் தானே. அப்ப பத் ஸ்ட்ரக்சரை ஒரு மணித்தியாலத்துக்குள்ள செய்யணும். நான் சொல்றது நீங்க ஐம்பது நிமிடத்துக்குள்ள அல்லது ஐம்பத்தி ஐந்து நிமிடத்துக்குள்ள ஸ்ட்ரக்சரை முடிக்கிறது நல்லது. ஏனென்றால் உங்களுக்கு பேப்பர் கட்டுறது, பின் பண்றது, கரெக்ட் பார்க்குறது, அங்கே பின்னுக்கு அந்த ஒழுங்குபடுத்திக்கிறீங்களான்னு பார்க்குறதெல்லாம் ஒரு டைம் தேவைப்படும். அந்த டைமை நீங்கள் ஸ்ட்ரக்சர்ல இருந்து எடுக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ பார்ப்போம். நாம பேப்பரை வாங்கிட்டோம். அடுத்தது இப்போ ஒன் ஹவருக்கு ஸ்ட்ரக்சர் செஞ்சுட்டோம். அடுத்தது எஸ்ஏக்கு போக போகிறோம். நான் சொன்னேன் எஸ்ஏ வந்துட்டு மொத்தமாக எட்டு எஸ்ஏ இருக்கிறார். இந்த எட்டு எஸ்ஏயிலையும் நாம செய்ய வேண்டியது நாலு தான். எல்லா வருஷமுமே எல்லாரும் செய்யக்கூடிய நாலு எஸ்ஏ வரும். கட்டாயம் நாலு எஸ்ஏ ஈஸியான எஸ்ஏ வரும். அந்த எஸ்ஏயை சூஸ் பண்றது தான் இங்க இருக்கிற ஆகப்பெரிய பிரச்சனை. இதுல நாலு எஸ்ஏ கஷ்டமா இருக்கும், இன்னும் நாலு எஸ்ஏ நல்ல ஈஸியா இருக்கும். அந்த ஈஸியான எஸ்ஏ எதுன்னு சாய்ஸ் பண்றது தான் உங்கள்கிட்ட இருக்கிற சாமர்த்தியம். அதுக்கு நாம அதுக்குத்தான் நாம இந்த பத்து நிமிஷத்தை பாவிச்சு கொள்ளணும். ஏன்னு சொன்னா நீங்க இந்த பத்து நிமிஷத்துக்குள்ள வாசிப்பு நேரத்தை முழுமையாக எஸ்ஏ பேப்பரை வாசிக்கிறதுக்கு பாவிச்சு கொள்ளுங்க. ஏனென்றால் இப்ப எஸ்ஏயை பொறுத்த வரைக்கும் ஒரு கஷ்டமான கேள்வியை ஒரு லேசான மாதிரிக்கு தான் போட்டிருப்பான். ஒரு பேஜுக்குள்ள போடுவான், அல்லது படமெல்லாம் போட மாட்டான், பெரிய அளவு விவரிக்க மாட்டான். அப்படி ஒரு சின்னதாக காட்டிக்கொள்வான். ஒரு லேசான கேள்வியை பெரிய பெரிய படம் போட்டு விரிச்சு எழுதி விவரிச்சு அப்ப என்ன செய்வான், அதை உங்களுக்கு பெரிய கேள்வியா காட்டுவான். அப்ப உங்களோட மைண்ட் என்ன செல்லும், இதை எடு இதை எடுன்னு நீங்க என்ன செஞ்சிருவீங்க, மேலா மேலோட்டமாக பார்த்துட்டு முடிவெடுத்துட்டு போயிடுவீங்க. அப்படி முடிவெடுப்பீங்க என்றால் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண இயலாது. நீங்கள் என்ன செய்யணும் என்றால் எஸ்ஏ பேப்பர் எடுத்து முதலாவது பென்சில் எடுத்து முழுமையாக வாசிக்கணும். இந்த பத்து நிமிஷம் மட்டும் இல்லை, இதில் நீங்கள் பேலன்ஸ் பண்ண அஞ்சு நிமிஷத்தையும் சேர்த்து பதினஞ்சு நிமிஷம் என்றாலும் சரிதான், எஸ்ஏயை முழுமையாக வாசிக்கணும். நீங்கள் வாசிக்கும் போது எல்லா எஸ்ஏயும் எல்லா எஸ்ஏயும் முழுமையாக அப் டு டவுன் வாசிக்கணும். நீங்கள் வாசிக்கிறேன்னா ஒவ்வொன்றா வரியாக வாசிச்சுக்கு இருக்கிறதில்ல, மேலோட்டமாக வாசிச்சுட்டு போகணும். வாசிச்சுட்டு போகலையே பென்சிலால் என்ன செய்யலாம், அந்தந்த தரவுகளுக்கு கீழே ஒரு சின்ன கோடு கோடு போட்டுக்கொண்டு போகலாம். அப்படி போடுவீங்களாக இருந்தால் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஆ ஓகே, இந்த கேள்வியில் இது வரைக்கும் செய்யலாம். இப்போ நான் சொல்கிறேனே, இப்போ அஞ்சாவது கேள்வியில் உங்களுக்கு ஒரு தொண்ணூறு வீதம் செய்யலாம், ஆறாவது கேள்வியில் ஒரு எழுபது வீதம் செய்யலாம், ஏழாவது கேள்வி ஒரு முப்பது வீதம் தான் செய்யக்கூடியதாக இருக்குது, எட்டாவது கேள்வி பார்க்குறீங்க நூறு வீதம் செய்யலாம். இப்படி எந்த நாலு கேள்வி உங்களுக்கு மேக்சிமம் செய்யலாமோ அந்த நாலு கேள்வியைத்தான் நீங்கள் சாய்ஸ் பண்ணி இருக்கணும். அதுதான் உங்களோட மார்க்ஸை கூட்டும். அப்படி இல்லை மேலோட்டமாக நான் இது செய்வேன் இது செய்வோம் இது செய்வோம் என்று மார்க் பண்ணினீங்க என்றால் அந்த என்ன செய்யாது, மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணிடலாம இருக்கும். சரி, இதான் இங்கே இருக்கிற எஸ்ஏயில் இருக்கிற மெயினான விஷயம். அடுத்தது என்னென்றால் ஒரு காலமும் எஸ்ஏ இதுதான் செய்வனுன்னுட்டு போகக்கூடாது. நான் மெக்கானிக்ஸ் தான் செய்வேன், ஹீட் தான் செய்வேன், அல்லது எலக்ட்ரிசிட்டி தான் செய்வேன், இல்லை, எல்லா எஸ்ஏக்குமே தயாராகி கொண்டு போங்க. ஏனென்றால் நீங்கள் ஒன்பதாவதுல எலக்ட்ரிசிட்டி தான் செய்வேன் என்று போவீங்க, பட் ஒன்பதாவதுல பி பார்ட் எலக்ட்ரானிக்ஸ் உங்களுக்கு மிகவும் ஈஸியாக வந்திருக்கும். அப்போ பிறகு கவலைப்பட்டு வேலை இல்லை. அப்போ என்ன செய்யணும் என்றால் நீங்கள் எதுக்கும் இதுதான் செய்வேன் என்று போறல்ல, எது வந்தாலும் செய்வோம் என்கிற நோக்கத்தில் போங்க. எது ஈஸியாக இருக்குதோ அதை செஞ்சு கொள்ளுங்க. இவ்வளவுதான். நான்.